அண்ணே பழனி அண்ணே.
எஸ், கேளுங்க. எல்லாமே ஞாபகம் வருது. பல ஷூட்டிங் நடந்திருக்கு திருச்சியில, இந்த ஏரியால. சொல்லுங்க, ஏதாவது கேள்வி இருக்கா?
ஏழு
சோசியல் மீடியா இல்லையே.
ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்றீங்களா? அதான் சொல்றீங்களா?
ஆஹ் இந்த ஊருக்கு, திருச்சி தாண்டி இந்த ஊருக்கு ஒரு பொங்கல் விழா கொண்டாடுறதுக்காக வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் மக்களுடைய எழுச்சி நீங்க எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது மக்களுடைய எழுச்சி, பாஜக பொறுத்த வரைக்கும் அந்த எழுச்சி பார்க்கும்போது ஆஹ் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு என்ன சொல்றது, மனசுக்கு ஒரு உறுதியாக ஒரு விஷயம் சொல்லப்படுது. வெற்றி நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல பாஜக தமிழகத்துல காத்திருக்கு. அது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தாமரை
இல்லைங்க, அந்த அவங்களுடைய பொதுக்கூட்டத்துல யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம். அந்த ஒரு சுதந்திரம் ஒரு பொதுக்கூட்டத்துல எல்லா கட்சியினர்களுக்கும் உண்டு. அதே சமயத்துல அஹ், மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவ்வளவு நல்ல விஷயங்கள் பேசியிருக்கிறாரு அந்த பொதுக்கூட்டத்துல. இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்களும் பேசியிருக்கிறாரு. ஆனா அது பத்தி யாருமே பேசாம முன்சாமி அவர்கள் முன்னே பேசுனது அப்புறம் பேசுனது எல்லாமே தள்ளி விட்டுட்டு அந்த ஒரு வரி வச்சுட்டு மட்டும் அரசியல் பண்ண வேண்டாம் நான் சொல்லுவேன்.
இப்ப தாமரைக்கு ஓட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நீங்க தனியா நிக்கிற ஐடியா எதுவும் இருக்கு?
ஒண்ணும் கிடையாது. எங்களுடைய ஓட்டு வெற்றி, அதுதான் நாங்க பாக்குறோம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல திமுக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்றாரு.
அவர் சொல்வாரு, இதுதான் போன தேர்தல் சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறுலயே அதுதான் சொன்னாரு. ஆஹ் வெற்றி அடைய முடிய முடியல அவரால. இப்போ வந்து ஆஹ் டாக்டர் கலைஞர் அவர்கள் இல்லாத ஒரு தேர்தல் நம்ம பார்க்க போறோம். நாலு வருடமாக அதிமுகவுடைய ஆட்சி நீங்க பார்க்கும்போது, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் ஆஹ், அவர் பார்க்கும்போது மிக நன்றாக இருந்தது. மக்களுக்கு அவர் பார்க்கும்போது எந்த ஒரு குறை சொல்ற அளவுக்கு எதுவுமே அவர் வைக்கல. சோ இப்போ வந்து ஆஹ், கலைஞர் இல்லாத ஒரு தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகம் பார்க்க போது இது வந்து ஒரு சவாலாகவே எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவரை பேசிதான் ஆகணும், வேற வழி இல்லை.
மேடம், ஸ்டாலின் கலைஞர் ஒப்பீடு.
ஒப்பிட முடியாதுங்க. எப்படிங்க எப்படிங்க ஒப்பிட முடியும்? நீங்க கலைஞர் கூட யாராலையும் நீங்க ஒப்பிட முடியாது. சோ ஸ்டாலின் அவர்கள் இருந்தாலும் I think ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, the shoes are too big for anybody to fill. அவருடைய ஷூஸ், கலைஞர் அவர் விட்டு போன அந்த சைஸ், ஷூ சைஸ் இருக்கு பாருங்க, மிக பெருசா இருக்கு. யாராலையும் அதுல வந்து அது யாருக்கும் fit ஆகாது.
He he is not work for the D M K leader.
நான் அப்படி சொல்லவே இல்லையே. I'm not saying. I said Kalaignar shoes are too big for anybody to fill into that.
பட் நாலு வருஷமா அவர் வந்து ஆட்சி நடத்தி காமிச்சிட்டாரு. அதான் சொல்றேன் நானு. தேர்தல் ஃபேஸ் பண்றது கண்டிப்பாக ரெண்டு பேருக்கு ஆசிட் டெஸ்ட். எல்லாரும் இந்த இந்த தேர்தல் வந்து ரெண்டு மாபெரும் தலைவரும் தமிழகத்துல பார்த்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கட்டும், இது ரெண்டு ஆட்சியிலையும் வந்து ரெண்டு மாபெரும் தலைவர்கள் இல்லாத ஒரு தேர்தல் அவங்க சந்திக்க போறாங்க. அதிமுகவுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இருக்கு. நாலு வருடமாக அவர் மேல, முதலமைச்சர் மேல எந்த ஒரு வகையிலையும் மக்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆட்சி நல்லா தான் இருந்திருக்கு, எல்லாரும் சொல்லியிருக்காங்க.
சிஎம் வந்து இந்த தொகுதியில தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜெயலலிதா இங்கே தான் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல்வரானாங்க. இந்த விக்கிரவாண்டி தொகுதியில நீங்க போட்டியிடறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் வந்து மதுரை போனா இதே கேள்வி கேட்கறாங்க, இந்த பக்கம் வந்தா இந்த கேள்வி கேக்குறீங்க. எனக்கு இன்சார்ஜாக கொடுக்கப்பட்ட சேப்பாக் ட்ரிப்ளிகேன் தொகுதி அங்க போனாக்க அங்கேயே இதை கேள்வி கேட்கறாங்க. நான் போட்டி இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அசம்பிளி தேர்தலில் நான் போட்டியிடுறேன்னா எனக்கு தெரியாது. இது வந்து மேலிடத்துல இருக்கிற தலைவர்கள், மாநில தலைவர் டாக்டர் எல் முருகன் அவர்கள்.
அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்துச்சா நீங்க வந்து ஏத்துப்பீங்களா?
வாய்ப்பு கிடைத்தால் போட்டியிடுவீர்கள்.
வாய்ப்பு வரட்டும், அப்புறம் பதில்.
மேடம், நேஷனல் பார்ட்டிஸும் சரி, ஸ்டேட் பார்ட்டிஸும் சரி, சோஷியல் மீடியாவை ஒரு பெரிய பேக் போனா நினைச்சு இந்த எலெக்ஷனை கண்டக்ட் பண்றதா ஒரு இமேஜ் கிரியேட் ஆயிருக்கு. சோஷியல் மீடியா வந்து இந்த எலெக்ஷனை இம்பாக்ட் ஏற்படுத்த மேடம்?
சோசியல் மீடியால நீங்க வந்து இது வரைக்கும் நீங்க சொல்லிட்டு எந்த பார்ட்டி இருக்கட்டும், இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய பார்ட்டி பாஜக இருக்கு. தமிழ்நாட்டுக்கு நீங்க வந்தாலும் அதிமுக இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், இல்ல காங்கிரஸ், நீங்க oldest grand party of India சொல்றோம், நீங்க எந்த கட்சி எடுக்கட்டும், இந்த நாலு கட்சியில இருந்து ஏதோ ஒரு கட்சி சோசியல் மீடியால உருவாக்குன கட்சியா இல்லையே.
இல்ல இல்ல இம்பாக்ட் இருக்குமா இந்த?
இம்பாக்ட் இம்பாக்ட் வந்து நீங்க வந்து முக்காவாசி நீங்க சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு கருத்துக்கள் சொல்றதுக்கான ஒரு சுதந்திரமான ஒரு பிளாட்ஃபார்ம், அவ்வளவுதான். அதுல எதிர்கட்சியில இருக்கிறவங்க பேசுவாங்க, ஆளுங்கட்சியில இருக்கிறவங்களும் பேசுவாங்க, பொதுமக்களும் அவங்க கருத்து சொல்லுவாங்க, அவ்வளவுதான். It is not going to make an impact on social media alone. மக்கள் வாக்களிக்கும் போது யார் அவங்களுக்கு நல்லதை செய்வாங்க அந்த ஒரு நம்பிக்கையில தான் வாக்களிப்பாங்க தவிர நீங்க சோசியல் மீடியால vote for D M K, vote for A I A D M K, vote for anybody else அது நடக்க போறது இல்லை. நாங்க கேட்போம், we have a long huge fan following. Modi அவர்களுக்கு மிகப்பெரிய ஃபாலோயிங், யாருக்குமே அந்த மாதிரி ஒரு ஃபாலோயிங் இந்தியாவிலே கிடையாது. அப்படி ஒரு ஃபாலோயிங் இருக்கும்போது அவர் சொல்றதுக்கு, அவர் என்ன சொல்றாரு, அவர் என்ன கருத்து வைக்கிறாரு, அவர் என்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வர்றாரு, அதை பாக்குறதுக்கு மக்கள் இருக்காங்க.
புதுதில்லியில விவசாயிகள் தொடர்ந்து போராடி புதுதில்லியில விவசாயிகள் தொடர்ந்து போராடிட்டு தான் வராங்க.
கேட்கலீங்க.
இன்னும் வந்து அவங்களுக்கான தீர்வு எட்டப்படலைன்ற ஒரு விஷயம் இருக்கு. அதை பத்தி
எழுபது சதவீதம் இந்தியாவில விவசாயிங்க இருக்காங்க. அதுல இருந்து பத்து சதவீதம் விவசாயிங்க டெல்லியில போராடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஏற்கனவே எங்களுடைய அமைச்சர் தோமார் அவர்கள் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. ஏற்கனவே வேளாண் மசோதா கொண்டு வந்திருக்கோம். அதுல என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும், அவங்களை எப்படி புரிய வைக்கணும். இது சில பேர் வந்து நடுவுல உட்கார்ந்துட்டு இது வந்து நம்மளுடைய விவசாயிங்களுக்கு எதிரானது அப்படின்னா ஒரு பொய்யான பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நான் கேட்கிறேன், இந்தியா முழுவதும் நம்ம நாடு முழுவதும் விவசாயிங்க வேற எங்குமே வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிய வைக்கலையே. அதுவும் வேளாண் மசோதா சொல்லும் போது ஒன்றரை லட்சம் நம்மளுடைய விவசாய அமைப்புகள் கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான் இந்த வேளாண் மசோதா அமல்படுத்துது. இது அமல்படுத்துறதுக்கு அப்புறம் இதுல இது சரியில்லை அது சரியில்லைன்னா சொல்றது தவறு. எல்லாமே விவசாயிங்களுக்கு சாதகமா. ஏன் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில இந்த மேட்டர் இருக்கு. ஏபிஎம்சி பத்தி இருக்கு, எம்எஸ்பி பத்தி இருக்கு, வேளாண் மசோதா பத்தி இருக்கு. நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் அமல்படுத்துவோம் திராவிட முன்னேற்ற கழக சார்பாக தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டது. அப்ப இன்னைக்கு ஏன் ஸ்டாலின் அவர்கள் அது மறுக்கிறாரு, ஏன் எதிர்க்கிறாரு?
மேடம், இப்போ அமைச்சரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு, எம்எல்ஏக்களோட செயல்பாடுகள் செயல்பாடுகள் எப்படி இருக்கு, நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க அதை?
ஆளுங்கட்சியோட எனக்கு நீங்க நான் ஏதோ சொன்னாலும் நீங்க வந்து கூட்டணி வைக்க போறீங்க, அதனாலதான் சொல்றீங்க.
ஆளுங்கட்சி எம்எல்ஏ செயல்பாடு
நான் சொல்ற விஷயம், நான் வந்து ஒரு தமிழ்நாட்டுல இத்தனை வருஷமா முப்பத்தி நாலு வருஷமா நான் தமிழ்நாட்டுல வாழ்றேன். எனக்கு இப்போ இருக்கிறது முதலமைச்சருடைய செயல்பாடு ரொம்ப நல்லா தெரியுது. ஏன்னா எங்கேயுமே வந்து அவங்க மேல குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க, ஆனா ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு சொல்ற அளவுக்கு ஒரு ஸ்கேம் சொல்ற அளவுக்கு எதுவுமே இது வரைக்கும் நடக்கல. மக்கள் நிம்மதியா இருக்காங்க, மக்கள் திருப்தியாக இருக்காங்க. இப்போ மழை பெய்ய காலத்துல எந்த அளவுக்கு அவங்க எல்லாமே மக்களை வந்து சேஃப்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். முன்கூட்டியே ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. உண்மையில எனக்கு இப்போ இருக்கிற அதிமுகவுடைய செயல்பாடு ரொம்ப நல்லா தெரியும்.
இப்ப இவ்வளவு நல்ல முதலமைச்சரை ஏன் முதல்வர் வேட்பாளரை நீங்க ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? எங்க தலைமை சொல்லணும், தலைமை சொல்லணும்.
நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்ல தலைமை சொல்லணும். ஒரு புரோட்டோகால், ஜனநாயக ஒரு கூட்டணி கட்சி இருக்கும் போது அது ஒரு புரோட்டோகால் இருக்கு. நீங்க நீங்க கூட்டணி டிசைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்க சொல்லுவோம். அதிமுக சார்பாக அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இப்போ இருக்கிறது இபிஎஸ் அவர்கள் தான் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் தான். அதுல நாங்க நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு நாங்க சொல்லுவோம். புரோட்டோகால் படி ஒரு தேசிய கட்சி இருக்கும் போது ஒரு புரோட்டோகால் படி அதுக்கான முடிவு பண்ணிட்டு மேல இடத்துல இருந்து உங்களுக்கு வரும்.
நீங்க சொல்றீங்க செயல்பாடுகள் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க.
பெண்களை இழிவா பேசினதுல
செயல்பாடுகள் நல்லா இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்காக அடுத்த தடவை சீட்டு தருவாங்க. அப்ப எப்படி கூட்டணிக்கு எப்படி சீட்டு தருவாங்க?
அது அவங்க பேசுவாங்க, கூட்டணி பேசும்போது அவங்க பேசுவாங்க, அதை பேச வேண்டியது என் வேலை கிடையாது.
ரஜினி ரசிகர்கள் சென்னையில திரும்பவும் ஒரு போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அதான் அந்த அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்குறாங்க. அதை பத்தி உங்க கருத்து?
நான் ஒண்ணும் சொல்ல முடியாது. அவங்களுடைய ரசிகர்கள் அவங்களுக்கு நான் எப்படி பதில் சொல்றேன்?
மேடம் மேடம் இந்த பெண்களை இழிவா பேசுனதுனால இந்த உதயநிதி வந்து மன்னிப்பு
அண்ணாத்த படத்துல அவர் ரஜினியோட சேர்ந்து நடிக்கிறீங்க மேடம். அவர் அரசியல்
இரு இரு
கேட்க மாட்டேன் மேடம்.
சம்பந்தமா எதுவும் பேசியிருக்காரு?
கேட்கல, இருப்பா.
அவங்கள்ட்ட அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது சம்பந்தமா எதுவும் பேசியிருக்காரு?
நானும் ரஜினி சார் ஷூட்டிங்ல மட்டும் இல்ல, பல இடத்துலயும் பல இடத்துலயும் நாங்க பேசுவோம், பேச்சுவார்த்தை இருக்கு. ஆனா ரஜினி சார் கிட்ட நான் என்ன பேசியிருக்கேன், ஒரு ஃப்ரெண்டா ஒரு கோஸ்டாரா நான் இங்கே சொல்ல முடியாது.
வரவே வேணாம்.
மேடம், இந்த பெண்களை இழிவா பேசுனதுனால உதயநிதி மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிருக்காரு மேடம். அது மேடம்
அவர் இன்னைக்கு ஏதோ மன்னிப்பு கேட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, ஸ்டாலினும் தொடர்ந்து பெண்களை இழிவா பேச
இல்ல இல்ல கேட்க மாட்டேன்னு சொல்லிருக்கோம்.
கேட்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
கேட்க முடியாதுன்னா அப்போ என்ன சொல்றது? தாத்தாக்கு இப்படிப்பட்ட ஒரு பேரனா பார்க்கும்போது மனவேதனையா இருக்கு.
இல்ல, அப்பாவும் அதே தான் பண்ணிருக்காரு.
இல்ல, ஆல்ரெடி நீங்க அந்த கட்சியில இருந்தீங்க,
அவரும் பெண்களை இழிவா பேசியிருக்காரு.
இல்ல என்னங்க,
அவங்கள பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் மேடம். ஆல்ரெடி அந்த கட்சியில இருந்தீங்க, இந்த மன்னிப்பு கேட்க மாட்டான்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே.
நான் அந்த கட்சியில இருந்து ஏன் வெளியில வந்தேன்னா மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுடைய செயல் பார்த்து பார்க்கும்போது, இவங்களுடைய வார்த்தைகள் பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஏன் வெளியில வந்தேன்னா இப்ப கொஞ்சம் புரியும் நினைக்கிறேன் மக்களுக்கு.
இப்போ அவர் தாத்தா கம்பேர் பண்ணும்போது டிஃப்ரெண்டா தெரியுது, அவர் உதயநிதி ஸ்டாலினோட நடவடிக்கை டிஃப்ரெண்டா தெரியுதுன்னு சொல்றீங்க. நீங்க என்ன மாதிரி என்ன மாதிரி டிஃப்ரெண்டா பாக்குறீங்க அதை?
இல்லையே, டாக்டர் கலைஞர் அவர்கள் இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம், நான் கட்சியில சேரும் போது திராவிட முன்னேற்ற கழகம் வேற, இப்போ நான் பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் வேற. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அதே ரீசன்.
யாரு? அத நீங்க கேள்வி கேட்டிருந்தா உங்களுக்கு பதில் வந்திருக்கும். நீங்க கேட்கலையே. ஆஃப் பார்த்து நீங்க கேட்கக்கூடாது. நன்றி. அவங்க இல்லைன்னா நாங்க இல்ல. நம்மளுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட் நம்பி தான் நாங்க இருக்கோம். ரொம்ப நன்றி போலீஸ் டிபார்ட்மெண்ட்.
உங்கள் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி வீடியோக்களை உடனுக்குடன் பெறுங்கள்.